superstar Rajinikanth என்றாலே அவருக்கு சாலச் சிறந்த குரல் பாடகர் மலேசியா வாசுதேவன் குரல்தான். மற்ற குரல் எல்லாம் ரஜினிக்கு இரண்டாம் பட்சம்தான். அதிசய பிறவி மற்றும் மாவீரன் என்ற இரண்டு படங்களிலும் பாடகர் மலேசியா வாசுதேவன் தான் முழு பாடல்களையும் இளையராஜாவின் இசையில் பாடியுள்ளார். ரஜினிகாந்தின் என்னோட ராசி நல்ல ராசி என்ற பாட்டுக்கு பாடகர் மலேசியா வாசுதேவன் குரலை தவிர்த்து வேறு யாரையும் பொருத்தி பார்க்க முடியாது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு மலேசியா வாசுதேவன் ரஜினிகாந்த் காம்போ அள்ளும் எனலாம். அடி ஆடு பூங்கொடியே விளையாடு பூங்கொடியே, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஆகாய கங்கை போன்ற பாடல்களும் கழுகு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற தேடும் தெய்வம் நேரில் வந்தது உள்ளிட்ட பல பாடல்கள் ரஜினி மலேசியா வாசுதேவன் காம்போவை ஞாபகப்படுத்தும். ராஜா சின்ன ரோஜா என்ற திரைப்படத்தில் ஓபனிங் சாங்காக ஒரு கூத்து பாடல் ஒன்று ரஜினிகாந்துக்காக சந்திரபோஸ் இசையில் பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன். இப்படி ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு பாடல் என்றே சொல்லலாம். அருணாச்சலம் என்ற திரைப்படத்தில் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே பாடலையும் சொல்லலாம். இப்படிப்பட்ட ரஜினி மலேசியா வாசுதேவன் காம்போவை போட்டு உடைத்தது போலதான் இருக்கிறது. பாடகர் மலேசியா வாசுதேவனை ஏஐயில் பயன்படுத்தி இருக்கிறோம் என கூறப்படும் சமீபத்திய ரஜினியின் மனசிலாயோ பாடல்தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.